நிறைய வளர்ப்பிறை முகூர்த்தத்தை தான் வந்துட்டு நிறைய பேர் விரும்பி எடுத்துக்கிறாங்க. தேய்பிறையில் எதுவும் செய்யக்கூடாதா? தேய்பிறை முகூர்த்தம் அவ்வளவு மோசமானதா?
எல்லாரும் முகூர்த்த நாள் பார்ப்பாங்க. என் பொண்ணு கல்யாணம் முடித்தேன், முகூர்த்த நாளே கிடையாது.
எப்படி எப்படி முடிச்சீங்க?
கிரகங்கள் தான். தேய்பிரையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அவங்க லைஃப் நம்பர் 1 இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே இல்லை.
ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா இந்த குழந்தையால தான் இவ்வளோ சொத்து சேர்ந்துச்சு, இந்த குழந்தையால தான் நான் இவ்வளோ டெவலப் ஆனேன், இவ பிறந்த நேரம், இவ பிறந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்க சந்தோஷமா இருக்கும். ஆனால் இதே ஒரு சில வீட்டில் குழந்தைகள் பிறந்துச்சுன்னா இந்த குழந்தையால அப்பாவுக்கு சரியில்லை.
ஆக தாய் தந்தையருடைய ஜாதகத்தை குறை வச்சு 1000 குறைகளை வச்சு கல்யாணம் முடிச்சு பிள்ளையை பற்றி பிள்ளை மேலே பழி போய், இவன் பிறந்து தான் தாய் தகப்பனார் வந்து தாய் தகப்பனும் பிரிய வேண்டிய நிலை வந்துச்சு, இவன் பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னு இந்த பிள்ளை மேலே பழி சொல்கிறது. டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி எடுத்துக்கோங்க. அவருக்கு மூத்த பிள்ளை அழகிரி.
அழகிரி.
அவர் வீட்டுக்குள்ளே நுழைய முடியல. ஒரு அதாவது இருவரும் ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அதே மாதிரி சார், இப்போ நிறைய பேர் ஜோதிடர்கள் வந்துட்டு ஒரு நாள் நல்லா குறித்து கொடுக்குறதெல்லாம் இருக்குது. ஒரு திருமணத்துக்காகட்டும், ஒரு நல்ல விசேஷங்களுக்காகட்டும், ஒரு ஜோதிடர்களுமே சரி மக்களுமே சரி, நிறைய வளர்ப்பிறை முகூர்த்தத்தை தான் வந்துட்டு நிறைய பேர் விரும்பி எடுத்துக்கிறாங்க.
சரி,
தேய்பிறையில் எதுவும் செய்யக்கூடாதா? தேய்பிறை முகூர்த்தம் அவ்வளவு மோசமானதா?
தேய்பிறை வளர்பிறை என்பது சந்திரனுடைய இயக்கங்கள். இதுக்கு பூமியில் வந்து தேய்பிறைன்னு எல்லாம் கெட்டது நடக்கும்னு கிடையாது. தேய்பிறை பிறந்த ஒரு பெரிய சாதனையாளர் நிறைய இருக்காங்க. வளர்பிறை என்பது மோசமானதில்லை, தேய்பிறை என்பது மோசமானதில்லை. சந்திரன் அப்படியே முழு நிலவு ஆனதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைவார். அதான் தேய்பிறைன்னு சொல்லக்கூடிய.
ம்
15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் வருது. அப்போ ஒரு 15 நாள் முடிஞ்ச உடனே முதல்ல வந்து அமாவாசை வந்து அமாவாசையிலேருந்து அப்படியே வளர்பிறை சந்திரன் ஆரம்பிக்குது நமக்கு. மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அதாவது அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் நாள் மூன்றாம் பிறைன்னு சொல்லி அது ஒரு பவர்ஃபுல்லான டேட் மூன்றாம் நாள்ன்றது. அந்த டேட்லேருந்து வளர்பிறை நமக்கு ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள் பிரதமை, பிரதமையில் எதுவும் காரியம் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை, அதுக்கு பேர் வளர்பிறை. அந்த என்ன வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் கிரக அமைப்புகள். என்னுடைய பொண்ணுக்கு எந்த முகூர்த்தம் இல்லாத நேரத்தை கல்யாணம் முடித்தேன். முகூர்த்த நாளே கிடையாது.
ம் ம்
எல்லாரும் முகூர்த்த நாள் பார்ப்பாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் முடித்தேன், முகூர்த்த நாளே கிடையாது.
எப்படி எப்படி முடிச்சீங்க?
கிரகங்கள் தான்.
ஆ
ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ற கிரகங்கள் வலிமையாக இருந்தால் கல்யாணம் முகூர்த்த நாள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி முகூர்த்த நாள் இருந்தால் அன்றைக்கி மண்டபத்தில் ரேட் ஜாஸ்தி,
ஆமாம்.
ரேட் ஜாஸ்தி. அதனால் வந்து அப்போ நான் ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்ததுனால பெண் வீட்டில் அதை ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்க முடியாது. அதே போல் வந்து இந்த மாதிரி வந்து தேய்பிறையோ வளர்பிறையோ, அன்றைக்கி தேய்பிறையில் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து பூமிகாரன் எப்படி இருக்கார்? பூமின்னா அது செவ்வாயின் பூமிகாரன் தான் அவருக்கு பேர்.
ம் ம்
செவ்வாய் தான் பூமிகாரன். ஏன்னா செவ்வாய்னா என்ன சொன்னேன்? ரத்தம் சொன்னேன்.
ரத்தம்,
கூட பிறந்த பிறப்புகளை என்ன சொல்லுவோம்?
ரத்த பந்தம்னு சொல்லுவோம்.
ஒரே ரத்தம். ஒரு ரத்தம்டா, கூட பிறந்த ரத்தம்டா.
ஆமா.
அந்த கூட பிறந்த ரத்தம் தான் தாப்பனார் சேர்த்து வைத்த சொத்துக்களை பங்கு போடுறது.
ம்
தாப்பனார் ஒரு 2 காம்ப்ளெக்ஸோ ஒரு 4-5 வீடோ வச்சுருக்காரு. ஒரு பிள்ளைக்கு தாப்பனார், அந்த தாப்பனாருக்கு ஒரு 3 ஆம்பளை பிள்ளைங்கன்னா அந்த 3 பேரும் தான் அந்த சொத்தை பங்கு போடுற ரத்த உறவுகள். அதாவது செவ்வாய்க்கு இன்னொரு பேர் பூமிகாரகன் ஒரு பேர் இருக்குது. உயர்ந்த அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தரக்கூடியது, அரசியலை நடத்தக்கூடியது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு செவ்வாய்க்கு பேர் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா முதல்ல வந்து பங்கு நம்ம தமிழ்நாட்டை பங்கு போட்டது முருகப்பெருமான்.
ம்
என் நாடு என் மக்கள் என் வீடு என்று அதே ஆங்காரன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான் தமிழ்நாட்டை முதல்ல பங்கு போட்டார். இது என்னுடைய நாடு, என் மக்கள், இந்த பூமி என் பூமி என்றார்.
ம் ம் ம்
அங்கிருந்து என்ன கேட்டுதான் இவ்வளோ நுழையன்னு தாப்பனாரா சொன்னார். அந்த சிவபெருமானையே நீங்கள் என்னை வந்து பாருங்கள், என்னுடைய அனுமதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அந்த முருகப்பெருமானே சொன்னார். அந்த மாதிரி வந்து முதல் பாகத்தை பிரித்தது வந்து பூமிகார் என்று சொல்லக்கூடிய ஆங்கார் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்.
ஸோ அப்போ தேய்பிறையும் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம்.
எல்லா நாட்களிலுமே கிரக வலிமை இருக்கணும்.
அதுவும் ஒரு சும முகூர்த்த நாள். ஓகே. ம்.
ஒரு திருமணம் நடத்த வேண்டும் என்றாலும் சரி, அந்த இருவருக்கும் 2 ஜாதகங்களுக்கு
அப்போ தேய்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் வந்து தேஞ்சிக்கிட்டே வராரு, வலிமை இழந்துட்டாரு அப்படி எடுத்துக்கலாமா?
அது தேய்பிறை என்றது அதற்காக இது 15 நாள், அது 15 நாள், எல்லாம் இப்போ மாதத்தில் 15 நாள் எடுத்தாச்சுன்னா 15 நாள் மீதி 15 நாள் மட்டும் எல்லாரும் கல்யாணத்தை முடிக்க முடியுமா?
ம்
எல்லா நாட்களுமே தேய்பிறையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தை நடத்த போகிறோமோ அந்த காரியத்துக்குரிய அந்த கிரக அமைப்புகள். இப்போ இந்த ஒரு திருமணம் நடத்தக்கூடணும்னா அந்த திருமணம் நடத்தும் போது மாங்கல்ய பலம், மாங்கல்ய ஸ்தானம் கட்டக்கூடாது. அன்றைக்கி 7ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்துடக்கூடாது.
ம்
மாங்கல்ய ஸ்தானம் வலிமையாக இருக்கணும், சுக்கிரன் வலிமையாக இருக்கணும். அதே போல் 4ஆம் இடம் ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய சுகஸ்தானம் வலிமையாக இருக்கணும். அந்த மாதிரி நாளை பார்த்து அந்த குரு பார்வை, அந்த கிரகத்துக்கெல்லாம் குரு பார்வை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு திருமணத்தை முடிச்சாச்சுன்னா எந்த வித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. சரிங்களா?
கண்டிப்பாக. ம்
அந்த திருமணத்துக்குரிய கிரகங்கள் வலிமையாக இருக்கணும். அன்னைக்கு தேய்பிரையாக இருந்தாலும் சரி வளர்பிறையாக இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அவங்க லைஃப் நம்பர் 1 இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரிஞ்சுட்டிங்களா?
இப்போ ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா இந்த குழந்தையால தான் இவ்வளோ சொத்து சேர்ந்துச்சு, இந்த குழந்தையால தான் நான் இவ்வளோ டெவலப் ஆனேன், இவ பிறந்த நேரம், இவ பிறந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்க சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இதே ஒரு சில வீட்டில் குழந்தைகள் பிறந்துச்சுன்னா இந்த குழந்தையால் அப்பாவுக்கு சரியில்லை, அப்பாவுக்கு டைம் சரியில்லை, சித்திரையில் குழந்தை பிறந்தா தகப்பனாருக்கு ஆகாது, இந்த மாதிரியான பழமொழிகளை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா சமூகத்தில்?
நல்ல கேள்வி. இப்போ என்னோடய அனுபவத்தில் ஒரு குழந்தை ஜாதகத்தை கொண்டு வந்தாங்க. அந்த குழந்தை ஜாதகத்தில் வந்து குட்டி சுக்கிரன், அதுக்கு பேர் சுக்கிரதசனம்.
ம்.
இது இவனால தான் அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்க. இவன் என்னைக்கு பிறந்தானோ அன்னையிலேருந்து வீடு கெட்டு போச்சு, குடும்பம் கெட்டு போச்சு, அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்க. இவன் என்னைக்கு பிறந்தானோ அந்த நாளை அவன் பிறந்தது சரியில்லை எங்களுக்கு, இவன் பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னு இந்த பிள்ளைய மேலே, அந்த குழந்தை மேலே பழிச்சொல் போடுறாங்க. நான் கேட்டேன், பையன் என்ன படிக்கிறான்னு கேட்டேன். பையன் வந்து 4th படிக்கிறான் அப்படின்னா. என்ன ரேங்க் வாங்குறேன்? 3rd rank வாங்குறேன் அப்படின்னு. என்னங்க நல்லா தானே படிக்கிறேன், 3rd rank வாங்குறேன், நல்லா படிக்கிறேன், அப்புறம் எப்படி குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்குன்னு சொல்கிறீங்க?
ம்.
சரி, உங்கள் தாயுடைய ராசி என்ன, தகப்பனுடைய ராசி என்னன்னு கேட்டேன். மேச ராசி தகப்பன், கன்னி ராசி அந்த மனைவியோட தாய் தகப்பனாரோடு, ரெண்டும் கல்யாணம் முடிக்கக்கூடாது. சத்ரு.
மேஷத்துக்கும் கன்னிக்குமா?
ஆமாம்,
ஆ.
ஒன்று சேர முடியாது.
ஆனா நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
ஆமாம், ஒன்று சேர முடியாது.
ம்.
சில பேர் நாங்களாம் நல்லா தான், நாங்கள்னா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் முடிச்சோம்பாங்க, நாங்கன்னு கெட்டாக போயிட்டோம் அப்படிம்பாங்க. ஆக தாய் தந்தையருடைய ஜாதகத்தை குறை வச்சு 1000 குறைகளை வச்சு கல்யாணம் முடிச்சு பிள்ளையை பற்றி பிள்ளை மேலே பழி போய், இவன் பிறந்து தான் தாய் தகப்பனார் வந்து தாய் தகப்பனும் பிரிய வேண்டிய நிலை வந்துச்சு, இவன் பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னு இந்த பிள்ளை மேலே பழி சொல்கிறது இப்படி இருக்குது. அதே போல் பிள்ளை ஜாதகத்தை பார்த்து ஒருத்தர் வந்து நிறைய ஒரு வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போனார்.
ம்.
ஒரு குழந்தையோட ஜாதகத்தை, அது என்கிட்ட தான் பார்த்தார். வெளிநாடு போய் நிறைய நல்லா நல்லா சம்பாதிக்கிறாரு. இடையில லீவுக்கு வர்றாரு. என்ன பையன், எந்த பையன், அந்த பையன் ஜாதகம் எங்கேன்னு கேட்குறேன். இல்லை, அந்த பையன் இறந்துட்டான் அப்படின்றாரு. அப்போ இவர் இறந்துட்டான்னா இன்னொரு குழந்தையோட ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. அப்போ எந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்த்து வெளிநாட்டுக்கு போனாங்களோ அந்த குழந்தையினுடைய ஜாதகம் போச்சு, அது இறந்து போச்சு, அந்த ஜாதகம் இறந்து போச்சு. ஆனால் இவர் நல்லா சம்பாதிக்கிறார், காம்ப்ளெக்ஸ்க்கு மேலே காம்ப்ளெக்ஸ் கட்டாரு, சொத்துக்கு மேலே சொத்து வாங்குறாரு, வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாரிச்சிட்டே இருக்கார்.
ம்.
அப்போ அந்த பிள்ளை ஜாதகத்தை பார்த்து தான் வெளிநாட்டுக்கு போனார். என்னாச்சு? பிள்ளை இறந்து போச்சு. அப்போ எப்படி சம்பாதிக்கிறாரு? பிள்ளை ஜாதகத்தினால தான் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக போச்சு இல்லையா?
ஆமா. ம்.
பிள்ளை ஜாதகத்தை பார்த்து தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு போனோம் அப்படின்றது தவறாக போயிடுது. இப்போ அவருக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது, அது அவர்கிட்ட இல்லை. ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் படைச்சிருக்கார். ஜாதகம் இருந்தாலும் சரி, ஜாதகம் இல்லைனாலும் சரி, அவருக்குன்னு ஒரு யோகத்தை பிரம்மன் படைத்திருக்கிறார். அதன்படி கண்டிப்பாக நடக்கும். இல்லை பிள்ளை பிறந்துட்டா பிள்ளை ஜாதகம் தான் பேசும் அப்படின்றது தவறானது. அவரவர் தலையெழுத்து பிரகாரம் நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை பிறந்த பிள்ளை ஜாதகம் தான் பேசும் அப்படின்றாங்க. ஒரு முக்கியமான தலைவரை பற்றி பேசலாமா?
சொல்லுங்க.
இப்போ டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி எடுத்துக்கோங்க.
ஆமா.
அவருக்கு மூத்த பிள்ளை அழகிரி.
ம். அழகிரி
அவர் வீட்டுக்குள்ளே நுழைய முடியல. ஒரு அதாவது இருவரும் ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள்.
ஆமாம்.
அப்போ யாருக்கு பிள்ளை ஜாதகம் தான் பேசும் அப்படின்றது எப்படி வரும்? ஒவ்வொரு ஜாதகமும் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கார். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு யோகத்தில் பிரம்மனால் படைக்கப்படுகிறது. பிள்ளை ஜாதகம் தான் பேசும். ஒரு வீட்டில் மூணு பிள்ளைங்க இருந்தால் ஒரு பிள்ளை வந்து நல்லா படித்து இன்ஜினியர் ஆகி நல்ல ஒரு காரில் போயிட்டுருக்கான். அடுத்த பிள்ளை வந்து எலக்ட்ரிஷனார் 100 ரூபா சம்பாதிக்கிறான். 100 ரூபா அன்னன்னைக்கு 100 ரூபா தான். இன்னொருத்தர் இருக்கான், அவன் என்ன செய்வான், அப்பா அம்மா தாய் தகப்பனார் வந்து வியாபாரம், காய்கறி வியாபாரம், எப்படா அம்மா அம்மா அப்பா சருவாங்க அப்படின்னு வியாபாரம் பார்த்த காசை தூக்கிட்டு ஓடிடுவான். இந்த 3 பிள்ளை ஜாதகத்தில் எந்த ஜாதகத்தை எடுத்து நீங்கள் தாய் தகப்பனாருக்கும் மற்ற யோகங்களை பார்ப்பீங்க சொல்லுங்கள்? பிள்ளை ஜாதகம் தான் பேசும், இன்னும் பிள்ளை பிறந்துட்டா பிள்ளை ஜாதகம் தான் பேசும்னு எந்த ஜாதகத்தை பார்க்குறது? 3 பேர் ஜாதகத்தில். புரிஞ்சுட்டீங்களா?
கண்டிப்பாக.
ஆக ஒவ்வொரு ஒரு கர்ம வினையின் அடிப்படையில் தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறு, ஜாதகம் வேறு, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜாதகம் என்பது வேறு.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு ஜாதகம் தனித்தனி யோகங்களோடு பிரம்மன் படைக்கப்படுகிறார்.
அதே மாதிரி சார், நீங்கள் திருமணம் பற்றி பேசும்போது நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். பொதுவாகவே லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே வந்துட்டு அவங்க ஜாதகம் பார்க்க தேவையில்லை, ஏன்னா லவ் பண்ணுறவங்களுக்கு தோஷம் இருக்கும், தோஷம் இருந்தால் தான் அவங்க லவ்வே பண்ணுவாங்க அப்படின்றாங்க. இது உண்மைங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தோஷம் இருக்கிறனால தான் காதல் பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இந்த காலத்தில் காதல்லாம் கிடையாது. இந்த காலத்தில் மோகம்தான். இந்த காலத்தில் காதலை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்க முடியாது. உண்மையான அந்த காலத்தில் வந்து காதல் கிரகங்கள் ஜாதகத்தில் இருக்குது.
ம்.
இவங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிப்பாங்க அப்படின்னு இருக்கு. இன்றைக்கு வந்து அது கெட்டுப்போச்சு. யாரை பார்த்தாலும் காதல். என்றைக்கு செல்ஃபோன் வந்ததோ அப்போ வந்து இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நம்ம ஜோதிடர் கூட ஏமாந்து போகணும். அதாவது இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து சாஸ்திர சம்பிரதாயப்படி ஒரு திருமணத்தை நடத்தக்கூடியவர். அதாவது குரு பகவான் பிராமணர், குருக்கள். அந்த குருக்களை அக்னி வளர்த்து தாலி எடுத்து கொடுத்து திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம் நம்மளது தமிழ் பாரம்பரியம். ஆக குரு பகவான் கெட்டுவிட்டால் இந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். குரு பகவான் ராகுவோடு சேர்ந்தாலோ இல்லை கேதுவோடு சேர்ந்தாலோ, அதே நேரத்தில் சந்திரனும் பாதிக்கப்பட்டாலோ இல்லை சுக்கிரனும் பாதிக்கப்பட்டாலோ கண்டிப்பாக வந்து காதல் திருமணம் ஏற்படும்.
ம்.
காதல் திருமணம் ஏன்னா குரு வந்து கெட்டுட்டாருன்னா அவர் மங்களம் ஓத முடியாது.
ம்.
குருக்கள் அவர் ஸ்தானத்துக்கு அந்த இடத்துக்கு வர முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு வர முடியாது. இந்த மாதிரி திருமணங்கள், அதாவது பிராமணால வச்சு திருமணம் முடிக்காத கல்யாணம் நடக்கும்.
கண்டிப்பாக.
ஒரு ஐயர் வச்சு கல்யாணம் முடிக்க முடியாத அளவுக்கு அந்த திருமணம் நடக்கும். காதல் திருமணம் நடக்கும். அந்த முறைப்படி ஐயர் வச்சோ ஒரு குருக்களை வச்சோ கல்யாணம் முடியாது, குரு கெட்டு விட்டா. இதுதான் தோஷம் நீங்கள் கேட்டீங்களே,
ஆமாம்.
ம்.
கிரகங்கள் தோஷமானால் காதல் திருமணம் நடக்குமா அப்படின்றது இது ஒரு காரணம்தான்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த சனியும் சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றம் வருமா சார்? அது நிஜமா? அது
சனி சந்திரன் மட்டும் பார்த்தா மட்டும் பத்தாது. அது மட்டும் இல்லை, சனி சந்திரனை பார்த்தா வந்து உங்களுக்கு மழை அதிகமாக பெய்யறதுக்கு, இயற்கை சீற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி சந்திரன் மட்டும் பார்ப்பதல்ல, அதில் வந்து ராகு கேது அடங்கும், ராகு கேதுக்கள் அடங்கும். அதே செவ்வாயும் அது சம்மந்தப்படணும்.
ம்.
செவ்வாய் பூமி. இப்போ நிலநடுக்கம் வருது அப்படின்னா செவ்வாய் அதில் சம்மந்தப்பட்டால் தான் நிலநடுக்கம் வரும், பூமிகாரன். சரிங்களா? சந்திரன் கெட்டுவிட்டால் சனி பார்வையில் இருந்தால் அதிகமாக இயற்கையின் சீற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அது ஒரு காரணம் மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களும் சேர்ந்துருக்கணும்.
சேர்ந்துருந்தா
மற்ற கிரகங்களும் சேர்ந்து இருந்தால் தான் அந்த பாதிப்பு அதிகமாக வரும். குருவும் அதில் சம்மந்தப்படுவார். குரு சம்மந்தப்பட்டாருன்னா நிறைய பாதிப்பு வரும்.
ஓகே. ம்.
குருவும் சம்மந்தப்பட்டாருன்னா பூமியில் நிறைய பாதிப்புகள் வரும். ஏன்னா கடந்த கொரோனா வந்து குரு சம்மந்தப்பட்டதுனால தான் குழந்தைகளுக்கு பூமியில் மக்களுக்கு அதிகமாக அந்த கொரோனா பாதிப்பு வந்தது.
ஏன்னா இப்பவும் கொரோனா அங்கங்கே பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் கிடையாது.
வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி சும்மா என்னத்தையோ சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. எல்லா கிரகங்கள். ம். கண்டிப்பாக. ஸோ அப்போ இந்த முறை வந்து இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியா அளவுலையும் சரி, பெரிய அளவில் இருக்காது அப்படி எடுத்துக்கலாமா?
அந்த இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
வரும், வரதான் செய்யும்.
வரும். ம்.
இப்போ நீ எடுத்துக்கிட்டே அடுத்து உங்களுக்கு 7வது மாதம்லாம் இருக்குது.
டிசம்பர் வரைக்கும் இருக்கே.
7வது மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
ம். கண்டிப்பாக.
இப்போ லேஸ் லேஸாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்குது. அடுத்து உங்களுக்கு 7வது மாதம் ஒரு ஆறாவது மாதம் இறுதியிலேருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
6ஆம் மாதம் நடுப்பகுதியிலேருந்து 7வது மாதத்துலேருந்து கொஞ்சம் ஆரம்பிக்கும். இருக்குது, பாதிப்புகள் இருக்குது.
அதே மாதிரி சார், சில திசைகள் நடக்கும்போது அதுக்குண்டான யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர தசை நடக்கும்போது கண்டிப்பாக வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் தசை நடக்குதா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பூமி வாங்குவீங்க, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் உண்மையா சார்? அந்த தசாபுத்தி நடக்கும்போது நடக்குமா அதெல்லாம்?
அதாவது செவ்வாய் வந்து பூமிகாரகன் தான், அவர் இல்லைன்னு சொல்லலை. இப்போ அவர் ஒரு 4ஆம் இடத்துலையோ ஒரு 11ஆம் இடத்துலையோ இல்லை ஒரு 7ஆம் இடத்துலையோ இருந்தால் கண்டிப்பாக ஒரு 7ஆம் இடத்துல அக்ரிமெண்ட் போடுறது, பத்திரம் போடுறது.
ம்.
4ஆம் இடம் வந்து வீடு கட்டுறது, 4ஆம் இடம் வீடு கட்டுறது.
வீடு கட்டுறது.
11ஆம் இடம் அதன் மூலம் லாபத்தை அடைவது. அப்போ இந்த இடங்களை சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக வீடு இடம் வாங்கி வீடு கட்டுறதோ இல்லை அக்ரிமெண்ட் போடுறதோ இல்லை பூமி மனையிலால் லாபம் பெறுவதோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த இடங்களை கண்டிப்பாக குரு பார்க்கணும். சும்மா அந்த இடத்துல இருந்தால் நடக்க போகிறதில்ல. இல்லை வேறு கிரகங்கள் பார்க்கணும். அதாவது பார்த்தவன் நின்றவன் சேர்ந்து இருந்தவன் பார்த்து பலன் சொல்லு. ஒத்தையில் எந்த கிரகம் இருந்தால் வேலை செய்யாது. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குன்னா ஒத்தையில் இருந்தால் வேலை செய்யாது. அப்போ அந்த ஒத்தையில் இருக்கும்போது என்ன தசாபுத்திகளில் கல்யாணம் முடியும்னு சொன்னாலும் சரி, நீங்கள் வீடு கட்டுன்னு சொன்னாலும் நடக்கவே நடக்காது. எப்படி வந்து ஒரு காரியம் நடக்கும்போது எல்லாருடைய ஆதரவு. இப்போ கல்யாணம்னா எப்படி உங்களுக்கு
ஆமாம்.
ம்.
கல்யாணம்னு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தனி அங்கேயும் ரிஜிஸ்டர் வச்சு பண்ணாலுமே அங்கேயும் வந்து அந்த ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு வேணும். அப்போ திருமணம் என்பது முதல்ல தாய் தகப்பனாரை சம்மதிச்சு, அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடித்து, அதுக்கப்புறம் மண்டபம் பார்த்து, பத்திரிக்கை எல்லா காரியம் எல்லாருடைய ஆதரவும் இருக்கணும். அப்போ அந்த அதே போல் தான் ஒரு கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களுடைய ஒரு வீடு வாங்குறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ மற்ற கிரகங்களுடைய ஒரு வலிமை, சேர்க்கை, பார்வை, அந்த நட்பு என்று சொல்லக்கூடிய நட்பு கிரகங்கள் பார்வையோ உச்ச கிரகங்கள் பார்வையோ மற்ற கிரகங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்டால் தான் அது வெற்றி அடையும்.
வலிமை,
சும்மா ஒரு கிரகத்தை செவ்வாய் மட்டும் வச்சு பார்க்க முடியாது, ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்கவே முடியாது.
கண்டிப்பாக.
அப்போ இதிலேருந்து ஒவ்வொரு காரியத்துக்குமே என்னென்ன கிரகங்கள் சம்மந்தப்படுது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குன்னு, ஆட்சி இருக்குது, உச்சம் இருக்குது, நட்பு இருக்குது, நீசம் இருக்குது. இது போக தற்காலிக நட்பு கிரகங்கள், தற்காலிக நட்பு கிரகங்கள் அப்படின்னு தற்காலிக பகை கிரகங்கள் அப்படின்னு இருக்குது.
ம்.
இதுக்கு அடுத்தாப்புல பாசகன், போதகன், வேதகன் அப்படின்னு சில அமைப்புகள் இருக்குது. பாசகன், போதகன், வேதகன் அப்படின்னு அமைப்பு இருக்குது.
ம்.
இதெல்லாம் பார்த்து நம்ம பலன் சொல்லணும்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. 30, 35, 40 வயசுக்குமே கூட சில பேர்த்துக்கு இன்னும் திருமண யோகம் கை கூடாமலே இருக்கு. என்ன காரணமாக இருக்கும் சார்?
சரி, இப்போ நம்ம முதல்ல சொன்னது இந்த முதல் காரியங்கள் வந்து அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகள் முதல்ல வந்து ஆணுக்கு முன்னாடி நிற்க மாட்டாங்க. அப்பாவாக இருந்தாலும் சரி, தகப்பனாரே இருந்தாலும் தகப்பனுக்கு முன்னாடி பெண்கள் நிற்க மாட்டாங்க. பெண்கள் அதிகம் படிக்க அனுப்புறது, கல்விக்கு அனுப்புறது இல்லை. அந்த 8 இல்லாட்டி 8 தாண்டது கூட கஷ்டம்.
ம்.
13 வயசுலேயே கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் 13 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஆளாகிறதுக்கு முன்னாடி பெண் வந்து ஆளாகிறதுக்கு பூ பொழிவதற்கு முன் 13 வயதுலேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைகளை வந்து ஒரு வீட்டில் அதிக நாள் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு அது ஒரு பாரம்பரியமாக இருந்தது. அப்போ அது வந்து அதிக நாட்கள் எல்லாருக்குமே திருமணம் சீக்கிரம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அந்த காலத்தில் பெண் வந்து மாப்பிள்ளை இதுதான், உறவு மாப்பிள்ளையோ இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளை அப்படின்னு முடித்தாங்கன்னா அந்த பெண் வந்து எந்த தடையும் சொல்ல முடியாது. கல்யாண மேடை சில பேர் வந்து மாப்பிள்ளை போல நான் எனக்கு கல்யாண மணமேடையில் தான் என் பொண்ணையே பார்த்தேன் அப்படின்னு இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை. மணமேடையில் தான் என் பொண்ணையே பார்த்தேன் அப்படின்னு அந்த காலத்தில் வந்து அதிகமாக கல்விக்கு கல்விச்சாலைக்கோ காலேஜுக்கோ அனுப்புறதில்ல, காலத்தில் கல்யாணம் முடித்து கொடுத்துருவாங்க.
ஒன்று.
அப்போ பையனும் அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாய் தகப்பனார் எந்த பொண்ணை சொல்கிறாங்களோ அந்த பொண்ணை ஏற்றக்கூடிய நிலை இருந்தது. இதெல்லாம் விரைவாக திருமணம் முடியக்கூடிய நிலை இருந்தது. புரியுங்களா? இன்றைக்கி அப்படி இல்லை. ஆணுக்கு நிகராக பெண் சரிசமமான ஒரு கல்வி, உத்தியோகம் படித்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கும்போது அதே அந்தஸ்தில் தேடக்கூடிய ஒரு இது. எனக்கு டாக்டர்னால் டாக்டர் தான் வேணும், இன்ஜினியர்னா இன்ஜினியர் தான் வேணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும், நிறைய கண்டிஷன். அதே போல் இன்றைக்கி ஃபோன்லேயே வந்து ஒரு மாப்பிள்ளை ஜாதகத்தை அனுப்புகிறாங்க அப்படின்னா ஃபோன்லேயே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இந்த ஜாதகம் வேண்டாம். இன்றைக்கி வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க.
ஓகே.
அந்த தெரிஞ்சுக்கிறதுனால எந்த வித பிரயோஜனமும் இல்லை. இப்போ ஒரு விஷயங்கள் திருமணம் பொருத்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன்லேயே பார்த்து இந்த இன்றைக்கி எல்லாமே வந்து இப்படி தட்டின இந்த கூகுளில் இந்த மாதிரி இந்த ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ராசி இத்தனை பொறுத்தருங்க அவங்களே காமிக்கும். அதை பார்த்து உடனே வேணாம் அப்படின்ற நிலைக்கு வந்துடுறாங்க. அடுத்து வந்து கல்யாணம், லவ், காதல். இந்த காதல் வந்து தாய் தகப்பனை சொல்லாமல் ஒரு உத்தியோகம் பார்க்குற இடத்துல நல்ல ரெண்டு பேரும் உத்தியோகம் பார்க்குறாங்க. ஒரு உத்தியோகம் பார்க்குற இடத்துல இருவருமே வந்து லவ் பண்ணுறாங்க. ஆனால் தாய் தகப்பனை சொல்ல முடியாது. இவங்க பொண்ணு பார்த்துட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டு அலைவாங்க, அந்த பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு அலைவாங்க, இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு அலைவாங்க. இது ரெண்டு பேருமே வீட்டில் சொல்கிறது இல்லை. இதனாலே நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தா திடீர்னு அந்த பையனுக்கு வந்து ஒரு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. இந்த பொண்ணு அப்படியே ஸ்டாக் ஆகி போய் இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காம இன்னும் வயசு தள்ளி போய்கிட்டே இருக்கிறது. 1 2 சக்ஸஸ் ஆகி முடிக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், திடீர்னு இந்த மாதிரி நிலைகளிலும் திருமணம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி என்ன அந்தஸ்து, பணம், அந்தஸ்து, இந்த மாதிரி ஒரு ஆசைகள். பெண் வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் வேணும், பையன் இந்த மாதிரி பொண்ணு தான் வேணும், கருப்பாக இருப்பேன் எனக்கு சவத்த பொண்ணு தான் வேணும், இப்படி பல டிமாண்ட் வைக்கும்போது இந்த திருமணங்கள் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அடுத்தாற்போல் கிரக அமைப்புகள்.
கிரகம்.
இந்த கிரக அமைப்புகள்னால திருமணம் தள்ளி போகிறத பற்றி அப்போ தான் முதலே நம்ம பேசிட்டோம்.
ஆமாம்,
இப்போ 30 வயசான ஏன் திருமணம் தள்ளி போகுது அப்படின்றது, இன்றைக்கி ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள போட்டி, கல்வி போட்டி, உத்தியோக போட்டி, எனக்கு இப்படி மாப்பிள்ளை தான் வேணும், இப்படி பொண்ணு தான் வேணும் அப்படின்றது இந்த உலகத்தில் அதிகமான முறையில் மக்கள் மத்தியில் பரவக்கூடிய அது காதல்.
கண்டிப்பாக.
இந்த காதல்னால் தாய் தகப்பனார் தெரிவிக்காமையே அதிக நாட்கள் தள்ளி போகுது. 3 வருஷம் 4 வருஷம் தள்ளி போயிட்டு அவங்களுக்கு தெரியாமையே திடீர்னு ஒரு நாள் குண்டை போடுறான். அப்போ அதை ஏற்றுக்க முடிஞ்சாதான் ஏற்றுக்குது, இல்லாட்டி ஒரு பக்கம் கல்யாணம் முடியுது, ஒரு பக்கம் கல்யாணம் முடியாமல் அப்படிப்பட்ட திருமணங்களும் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துடுது. இதுதான் திருமணங்கள் 30 வயசானாலும் திருமணம் நடக்காததுக்கு ஒரு காரணம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. குரோதன வருடம், குரோதி வருடம், நல வருடம், சித்தார்த்தி வருடம், ராட்சச வருடம், துன்மதி வருடம். குரோதன வருடம், குரோதி வருடம், நல வருடம், சித்தார்த்தி வருடம், ராட்சச வருடம், துன்மதி வருடம். இந்த வருடங்களில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதில்லை. அப்படி நடந்தாலும் சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழ்ந்தாலும் புத்திர பாக்கியம் கிடைப்பதில்லை. நீங்களும் இந்த திருமணம் நடக்காதவங்களை பார்த்து இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஆமாம், குரோதன வருடம், குரோதி வருடம், நல வருடம், சித்தார்த்தி வருடம், ராட்சச வருடம், துன்மதி வருடம்.
Tamil வருஷம்.
இந்த வருடத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக தாமதப்படும். அப்படியே திருமணம் நடந்தாலும் சேர்ந்து வாழ முடியாது.
ஐயோ பாவம் சார், இந்த வருஷத்துல.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கே வந்தது.
கண்டிப்பாக
இது ஒரு காரணம்.
கண்டிப்பாக சார். ம்.
அதை விட இன்னொரு வருஷம் இருக்குது, ருத்ரோத்காரின்னு வருஷம் இருக்குது.
தமிழ் வருஷத்துல.
ஆமாம், அந்த ருத்ரோத்காரி வருஷத்தில் பிறந்தவருக்கு கல்யாணம் சுத்தமாக நடக்காது. அப்படி நடந்தாலும் சேர்ந்து வாழ முடியாது.
அப்போ அந்த வருஷத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே மேரேஜில் ப்ராப்ளம் வரும்.
அது நான் என்னுடைய அனுபவத்தில் 30 ஆண்டு கால அனுபவத்தில் பார்த்துட்டேன்.
ம்.
இப்போ கல்யாணமே செகண்ட் மேரேஜுக்கு வருவாங்க. செகண்ட் மேரேஜ் கல்யாணம் டைவர்ஸ் ஆகி போச்சு, ஒரு 6 மாதம் கூட சேர்ந்து வாழல, ஒரு வருஷம் கூட சேர்ந்து வாழல அப்படின்னு உடனே அந்த வருஷத்தை பார்த்தோன்னா கண்டிப்பாக ருத்ரோத்காரி வருஷம் இருக்கும். என்னோடய 30 ஆண்டு கால அனுபவத்தில் பார்த்துட்டேன். திருமண வாழ்க்கை பாதிக்கப்படணும் இந்த பிறந்த ஆண்டுகள் தான் முக்கியமான காரணம். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. இது ரொம்ப முக்கியமான காரணம். பொதுவாக சொல்கிறது ஆணும் பெண்ணும் வழக்கு அந்த காலத்தில் இந்த காலத்தில் எப்படி பெண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறது ஒரு புறம், இது முக்கியமான காரணம். சரிங்களா?
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.